கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க, எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு அப்படின்னு சொல்றார். நான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறேன், அவர் எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்கிறேன், அவருடைய வார்த்தையை மீறி நான் நடப்பதே இல்லை, அவருடைய விருப்பப்படியே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். இப்படி நடக்கிற மக்களுக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு கட்டளை என்று கூட நம்ம எண்ணிக்கொள்ளலாம். சத்துருக்கள், உங்களை பகைக்கிறவர்கள். சத்துருக்களை நேசிக்கணுமா, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யணுமா? இந்த உலகத்துல இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமானு பார்த்தா முடியாத காரியம்தான். அது எப்படி நான் அவனை நேசிக்க முடியும்? அவன் அன்னைக்கு பேசின பேச்சு, அன்னைக்கு அவன் நிலையழிஞ்சு நின்னானே, அன்னைக்கு இவர் பண்ண வம்பு, அன்னைக்கு அப்படிலாம் நம்ம பார்க்கும்போது நம்ம நேசிக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ சிநேகி. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய். சில நேரங்கள்ல உங்களுக்கு அவர்கள் செஞ்ச காரியங்களை எல்லாம் பார்த்தால் அவங்க கிட்ட முகம் கொடுத்தே பேச முடியாது, நன்மை செய்ய முடியாது. எனினும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நன்மை செய்கிறவர்களாய், யாருக்கு? பகைக்கிறவர்களுக்கு. நேருக்கு நேர் பேசுகிற மக்கள் ஒருவேளை உள்ளத்துல வெறுப்புணர்ச்சியோடு பகை உணர்ச்சியோடு நேரம் நல்லா பேசுவாங்க, கீழோடு வினை வைப்பாங்க. இவர்கள் வினை வைப்பார்கள் என்று தெரிந்திருந்தோம் என் வாழ்க்கையில இவைகளை அப்பியாசிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நிறைய பேருடைய பேச்சுக்கள் எல்லாம் முக ஸ்துதிக்காக தான் இருக்கும், நேர்ல ஒண்ணு மறைவா ஒண்ணு. ஆனாலும் அவர்களை பார்க்கிறவர் பொழுதெல்லாம் அன்பு செலுத்த பேச. ஏனென்றால் உலக பிரகாரமான மக்களை நாம் விரோதித்து பயன் இல்லை. அவர்கள் நமக்கு யார்? இவர்களையும் நம்ம இப்படியெல்லாம் ஒரு பகைஞர்களையும் நம்ம நேசிக்கணும். இது ஆண்டவருடைய கட்டளை. அதற்கு ஆண்டவருடைய பலன் ஆண்டவர் கிருபையாக தந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக நிறைய நேரங்கள் அவப்பேர் வந்துகிட்டே இருக்கும். இவங்களால் தான் எங்களுக்கு பிரச்சனை, இவங்களால தான் எங்களுக்கு அவப்பேரு. பரவாயில்ல, வாய்ப்பு வரும்பொழுது அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, அவர்களை நேசிங்க. இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற கட்டளை. நல்ல ஆண்டவரே, உம்முடைய சொல்படி செயல்படுகின்றவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.